அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். மரங்களை வைத்து நாம் இலகுவாக சில காரியங்கள் வந்து சாதிக்கலாம். அப்போ மரங்களை வைத்து நாம் இலகுவாக காரியம் சாதிக்கலாம் என்று சொன்னால் எப்படி சாதிக்கலாம்னா, மரத்தை நட்டணும். அப்போ ஒரு வீட்டில் கண்டிப்பாக ஒரு மாதுளம்பழம் மரம் இருக்கணும். ஒரு மாதுளம்பழம் மரம் தொட்டியில் வைங்க. அது கணவன் மனைவி ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமையாக்கிடும். கணவன் மனைவியை வந்து ஒற்றுமைக்கு மாதுளம்பழம் மரம். கணவருக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் மாதுளம்பழம் நன்றாக உரித்து ஒரு மனைவி வைக்க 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 கணவர் மனைவியுடைய அந்யோன்யம் வந்து கண்டிப்பாகும். ஏன்னா மாதுளம்பழத்திற்கு மாதுளம்பழம், மாதுளம், மாது உளம். மாதுளம்னா என்ன சொன்னால், மாதுனா பெண், உள்ளம். அந்த மாதுளம் உள்ளம் அப்படிங்கிறது எவ்வளோ உள்ளம் என்பது ஒரு பெருமையாக பெரு பெரிய பொக்கிஷம். மனம் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷத்தை யாருமே வந்து என்ன சொன்னால் நம்ம சரியாக பயன்படுத்தலை. மனசுக்குள்ளே போட்டு குப்பையாக போட்டு திணிச்சிட்ருக்கோம். என்ன காரணம்னா, மனம் என்பது ஒரு அற்புதமான வெள்ளை நிறமான ஒரு பொக்கிஷம். அதில் போய் வந்து தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கருத்துக்களை நாம் வைத்துக்கொள்ளவே கூடாது. நமக்கு யாரும் எதிரி கிடையாது, நாமும் யாருக்கும் எதிரியாக இருக்கக்கூடாது. அப்போ என்ன சொன்னான்னா, மனதை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மனத்தை சுத்தமாக வைத்து கொள்ளணும்னா, பெரும்பாலான மக்கள் வந்து பிரச்சனைக்கு காரணம் அவங்க மனசுதான். மனசுதான். என்ன காரணம்னா, சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் தான் இந்த மனம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இந்த சந்திரன் வந்து தூக்க நேரத்தை போக மற்ற நேரங்களில் வந்து உங்களை ஏதாவது ஒரு சிந்தனா சக்தி உடைய உடைய மனிதர்களாகவே அவன் சித்தரிச்சுக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கான். இப்போ நான் டிவி இப்போ இப்போ யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன்னா, என்னுடைய சிந்தனை வந்து இன்னொரு பக்கத்தில் எங்கேயும் இருக்கும், ஒரே கவனத்தோடு இருக்காது. அது எல்லாருக்குமே மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே இந்த சந்திரனுக்கு நம்ம அடிமையாகி தான் கிடக்கும். அந்த சந்திரனை வந்து என்ன சொன்னால் உங்கள் கட்டுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். அந்த கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு நீங்கள் தியானம் பண்ணணும்.
தியானம் பண்ணணும். அப்போ தியானம் பண்ண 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 தான் இந்த சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா கட்டுக்குள்ளே வருவான். என்ன காரணம்? தியானம் என்பது ஒரு நிலைப்பானான ஒரு புள்ளிக்கு வருவது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுனா எனக்கு முடியாது, ஐயா கொஞ்ச நேரம் வாக்கிங் போயான்னா எனக்கு முடியாது, எல்லாமே முடியாது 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 அப்படின்னு சொன்னோம்னா முடியறது தான் எது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். மனத்தை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருங்க, மனதோடைய கண்ட்ரோலுக்கு நீங்கள் போகாதீங்க. அதனால் மாதுளம் பழம் மரம் வீட்டில் வளர்ப்பதனால் கணவன் மனைவியோடைய ஒற்றுமை கண்டிப்பாக நன்றாக இருக்கும். மாதுளம்பழம் மரத்திற்கு என்ன சொல்லலான்னா மாலை ஆறு மணிக்கு மேலே என்ன சொல்லலான்னா ரெண்டு நெய் தீபங்கள், கிழக்க பார்த்து ஒன்று, வடக்க பார்த்து ஒன்று, அமராமல் இருக்கிற மாதிரி வந்து என்ன சொல்லலான்னா வந்து நல்லா அந்த இடத்த செட் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான், எரியும் ஒரு மணி நேரம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான், ஆறு மணிக்கு மேலேங்கிறது சூரிய அஸ்தமனம் எத்தனை மணிக்குன்னு பாருங்கள், அதுக்கு பிறகு பொறுத்து விடுங்க. ஒரு மணி நேரம் எரியட்டும். கண்டிப்பாக மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அந்த பெண் அந்த வீட்டில் வந்து ஜொலிப்பாள், கண்டிப்பாக ஜொலிப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று மாற்று கருத்துமே கிடையாது. இதை முதல்ல வைங்க. இது வந்து என்ன சொன்னான்னா பெண்ணுடைய அந்த பலவீனத்தை போக்கக்கூடிய சக்தி மாதுளம்பழம் மரத்திற்கு கண்டிப்பாக உண்டு. ஓகேவா? அதற்கடுத்து ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா குடும்பத் தலைவர் வெற்றிகரமான நபராக இருக்கணும். குடும்பத் தலைவர் வந்து வெற்றிகரமான நபராக இருக்கணும். அப்போ அந்த வீட்டில் வந்து என்ன ஒரு விருட்சம் வைத்தால் குடும்பத் தலைவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து குபேரனை போல் இருப்பார். குபேரன் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. குபேரன் என்பது சகல சம்பத்தையும் அனுபவித்த வந்து ஒரு பெரிய கெட்டிக்கார மனுஷன், மனிதனாக பிறந்து அவர் வந்து என்ன சொன்னான்னா பெரிய செல்வத்தெல்லாம் இழந்து அதற்கு பிறகு சிவபெருமானிடம் வந்து என்ன சொன்னான்னா தவமிருந்து அந்த ஈ மீண்ட செல்வத்தை பூரா பெற்று இன்றும் அவர் வந்து என்ன சொன்ன குபேரனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விருட்சம் வீட்டில் இருக்கணும். அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா அந்த குடும்பத் தலைவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கெட்டிக்கார நபராக இருக்கணும். நீங்கள் என்னதான் பெண்கள் வந்து குழந்தைகளை பார்க்கக்கூடியவர்களாகவும் குடும்பத்தை வந்து வந்து நல்லா கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து சுத்தபத்தமாக வைத்திருந்தாலும் உங்களை ஆளுமை பண்ணுவதற்கு வந்து ஒரு ஆண் தான் இருக்கணும். ஆணின் ஆளுமைக்கு வந்து பெண் கட்டுப்பட்டவளாக இருந்தால்தான் அவள் வந்து என்ன சொன்னால் புனிதமானவளாக மாற முடியும். இல்லைன்னா புனிதமானவளாக வர முடியும். நான் பெரிய பிரில்லியன்ட், நீ என்ன பிரில்லியண்ட்டாக இருந்துட்டு போ, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. உன்னுடைய ஆணினுடைய பரிசம் உன்மேல் பட்டால்தான் நீ வந்து பெண்ணுக்கே லாயக்கு.
அது இல்லை என்று சொன்னால் அது குப்பைத்தொட்டியானவனாக இருக்க இருக்கட்டும், ஆணாக இருக்கணும். ஆனால் உனக்கு பிடிச்சவனாக இருக்கணும். எல்லா பெண்களுக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சட்டம், பாலிசி இதெல்லாம் நீங்கள் பேசி பேசி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய புனிதம், உங்களுக்கு நீங்கள் புனிதமாக வேண்டும் என்று சொன்னால் ஆணினுடைய பரிசத்தால் தான் நீங்கள் புனிதமாக முடியும். அதை எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆரம்பகால வாழ்க்கையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அதை புனிதத்துவமாக கருதுகின்ற பெண்கள் அந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்திற்கு மேலே வந்து இந்த பெண்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா அதை கொச்சைப்படுத்துகிறார்கள். நேற்று வரைக்கும் இனித்த வந்து ஒரு நீரோடை இன்று சாக்கடையாக சிந்தனை பண்ணப்படுவதற்கு காரணம் பெண் என்பவர்கள் சந்திரனுக்கு வந்து அடிமையாகி விடுகிறார். சந்திரனை யார் மனதிற்கு அடிமையாகி விடுகிறாள், அந்த சந்திரனுக்கு அடிமையாகி விடுகிறார். அப்போ நேற்று வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து மானே தேனே பொன்மானே என்று சொல்ல சொல்லப்பட்ட ஒரு உருவம் இன்று வந்து என்ன சொன்னான்னா கொச்சைப்படுத்தப்பட்டு விட்டால் இந்த பெரும்பாலான பெண்களுடைய சோகத்திற்கும் கவலைகளுக்கும் அடுத்த சந்ததி அவளுடைய பெற்ற பெண் பிள்ளைகள் வந்து நன்றாக இல்லாமல் போவதற்கு காரணம் இவர்கள் ஒரு நிலைத்தன்மை இல்லாத ஒரு ஆதிபத்தியமுடைய நபர்களாக இருந்ததால் தான் இவர்கள். அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா மாதுளம் பழம் செடி நட்டு வை நட்டு வைத்து நட்டு வையுங்கள். நட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா அதற்கு தண்ணீர் ஊற்றுங்கள், அதற்கு விளக்கு போடுங்கள். உங்களுக்கு அந்த புனிதத்தை வந்து என்ன சொன்னான்னா அந்த விருட்சம் வந்து உங்களுக்கு கொடுத்துரும் கொடுத்துரும். அடிக்கடி வந்து என்ன சொன்னால் மாதுளம்பழம் வந்து சாப்பிடுங்க. சாப்பிடுவது என்ன சொன்னான்னா பெரிய யோகத்தை கொடுக்கும், மன வலிமை கொடுக்கும், நன்றாக இருக்கும். ஆனால் குடும்பத் தலைவர் சிறப்பாக இருப்பதற்கு வீட்டின் தலை வாயிலில் கற்றாழை செடி இருக்கணும். கற்றாழை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே வந்து அங்கே வந்து அந்த குடும்பத் தலைவர் பயங்கரமான சம்பாத்தியம் பண்ணுறவனாக இருப்பான், கெட்டிக்காரனாக இருப்பான், மடக்க முடியாத நபராக இருப்பான், மடக்க முடியாது. பொருளாதாரத்தை வந்து நித்தமும் வரவு கொண்டு வருகின்ற ஒரு நபராக இருப்பார். அப்போ அந்த குடும்பத் தலைவர் என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் ஒரு கற்றாழை செடிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் வந்து ஒரு கிளாஸில் ஐம்பது மில்லி தண்ணியில் கொஞ்சம் தேன் கலந்து நல்லா கலக்கி அழகாக வந்து கற்றாழை செடிக்கு எந்த ஒரு மனிதன் நித்தமும் கற்றாழை செடிக்கு தேன் கலந்த நீர் ஊற்றி வருகிறானோ அந்த வீட்டில் வந்து குடும்பத் தலைவர் வெற்றிகரமான நபராக அவர் கடைசி வரைக்கும் அந்த அவர் இறக்குற வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருப்பார். அவரை மீறி வந்து என்ன செய்வார்? ரெண்டாவது, கற்றாழை வளர்க்கப்படுகின்ற வீட்டில் திருட்டு பயம் நீங்கும்.
திடீர் பணவரவுகள் ஏற்படும். நித்தமும் அந்த வீட்டு அந்த தலைவர் என்ன சொன்னான்னா பணத்தை கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கக்கூடிய நபர்களா நபராகவும், அந்த வீட்டில் வந்து என்ன சொன்ன லக்ஸுரிஸை வந்து என்ன சொன்னாலும் தினமும் கொடுப்பவராகவும், அந்த வீட்டிற்கு வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சிக்கு உகந்த என்னென்ன தேவைகளோ அத்தனையும் அந்த நபர் மூலமாக அந்த குடும்பம் வந்து பெற்றுக்கொண்டே இருக்கும். ஒரு சாதாரண சாதாரண கற்றாழை கிடையாது. கற்றாழை என்பது அவ்வளவு ஒரு பயங்கரமான வந்து என்ன சொல்கிறேன்னா ஆண்களை சக்கரவர்த்தியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு மர அந்த விருட்சம்தான் கற்றாழை. பெண்களை வந்து என்ன சொன்னா அரசிக்கு நிகரான ஒரு அந்தஸ்தோடு வைத்திருக்கக்கூடியது மாதுளம்பழத்து செடி. இது ரெண்டும் ஒரு வீட்டில் இருக்கா அந்த வீடு கண்டிப்பாக சுபிட்சமாக இருக்கும். அப்போ அந்த செடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கற்றாழை செடி திடீர்னு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பட்டு போச்சு, இல்லைன்னா திடீர்னு காஞ்சி போச்சுன்னா பெண் வந்து அங்கே என்ன சொல்கிறான்னா வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாள். மனதளவில் வந்து அவளுக்கு ஏதோ ஒரு சந்தோஷமின்மை இருக்கும். இல்லைன்னா ஒரு தேவையில்லாத பிரச்சனையை மனதில் போட்டு வந்து புலம்பிக்கிட்டே வந்து என்ன சொன்னால் நிம்மதி இல்லாமல் variation of talking, variation of கருத்து, வேரியேஷன் ஆஃப் கருத்துக்களுடைய அந்த பெண் வந்து இருந்துகிட்டே இருப்பாள். நீங்கள் இதெல்லாம் பரீட்சித்து பாருங்கள். இதெல்லாம் வந்து ஜோதிடத்திற்கு மட்டும் எல்லாருடைய வீட்லேயும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் நிறையா வந்து கஷ்டங்களை வந்து குடும்ப சூழ்நிலைக்காக வெளியே சொல்ல முடியாமல் எல்லோரும் இருக்கீங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு செடி பட்டால் கூட நம்ம வீட்டில் வச்ச செடி வந்து ஒன்று பட்டு போச்சா, துளசி வச்சுருக்கீங்க, துளசி எங்கே வைக்கணும்? துளசியை முன்வாசலில் வைக்கக்கூடாது, பின்வாசலில் தான் வைக்கணும். ஏன்னா துளசியை முன்வாசலில் வைக்கும்போது பெண் தலைக்கு ஊற்றிட்டு வந்து அந்த வழி போனால் துளசி வந்து வா வாடி போயிடும், உறுதியாக வாடி போயிடும். அப்போ பின்வாசலில் வைக்கணும். அதனால தான் துளசி வந்து நீண்ட நாள் வந்து வச்சிருந்தும் அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா வந்து காஞ்சி போய் திரும்பவும் நட்டுவோம். என்ன காரணம்? அந்த வச்ச வந்து அந்த துளசிக்கு உண்டான மாடம் வந்து என்ன சொன்னான்னா முன்னாடி வச்சுருப்பீங்க. என்னதான் இருந்தாலும் பெண் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த வீட்டில் வந்து வயதான பெண்கள் தலை கூத்துறது நின்று போச்சுனாலும் இளம் பெண்கள் வந்து ம மருமக்கமாரோ அல்லது என்ன சொன்னால் மகள்களோ அங்கே இருக்கும்போது அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இடத்துல இருந்து பத்தடி தூரத்தில் நின்னாலுமே துளசி பட்டு போயிடும். அவ்வளோ தூரத்துக்கு வந்து உண்டானது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக என்ன செய்யணும், கற்றாழை கற்றாழைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணாலும் அது போட்டு குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். திரும்ப சைடு பிரான்ச் வளர்ந்துகிட்டே இருக்கும், சைடு பிரான்ச் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சைடு பிரான்ச் வளர வளர எந்த ஒரு ஒரு கற்றா ஒரு ரெண்டு கற்றாழை வைங்க, ரெண்டு சவத்துக்கு ரெண்டு கற்றாழை வைங்க. வச்சா என்ன திருட்டு பையன் நீங்கள் குடும்பத் தலைவருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா எந்த ஒரு ஒரு ஏழரை சனி ஓடுதுன்னு வைங்க, ஒரு ஜென்மச்சனி ஓடுதுன்னு வைங்க, ஒரு மரணச்சனி ஓடுதுன்னு வைங்க, அவர் கையால் கலக்கப்பட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து தேனை நூறு மில்லி நூறு மில்லி தண்ணியில் தேன் ஒரு ஸ்பூன் கலந்து கற்றாழைக்கு ஊற்றி பாருங்கள். என்ன நடக்கும்? இறக்க போகிற உயிர் கூட வந்து என்ன சொல்கிறான்னா பிழைத்து கொள்ளும். கற்றாழைக்கு அவ்வளவு வந்து பயங்கரமான சக்தி உண்டு. திடீர் பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி உண்டு. இது உண்மையா அப்படின்னா நூறு பர்சன்ட் உண்மை. மாதுளம்பழ செடி உண்மையானா நூறு பர்சன்ட் உண்மை. எல்லோரும் என்ன சொல்கிறான்னா, சோம்பேறித்தனத்தால் எல்லோரும் என்ன செய்வீங்க தெரியுமா? சோம்பேறித்தனத்தை வந்து விட்டுருங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வந்து என்ன சொன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்திக்க பாருங்கள். நைட்டு வந்து என்ன சொன்னால் பத்து மணிக்கு படுக்க பாருங்கள். பத்து மணிக்கு தூங்க ஆரம்பிங்க. விடியற்காலம் அஞ்சு மணிக்கு எந்திக்கக்கூடிய ஒரு மனோநிலை வந்துடும். பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு வந்து அஞ்சு மணிக்கு எந்திக்க முடியாது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்துடைய சுவாசத்தை நீங்கள் வந்து உணரணும். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்த ஒரு மனிதன் வந்து ஒரு அஞ்சு மணியில் அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தலையில் குல்லாவை போட்டு உங்கள் மாடியில் நடங்க. உங்களுக்கு பிராணசக்தி வந்து நல்லா கிடைச்சிரும். பிராணசக்தி நல்லா கிடைச்சிரும். ஏன்னா அந்த காலம்தான் அந்த அந்தி ச இரவு என்பது சூரிய உதயம் வருவதற்கு முன்னாடி இருக்கின்ற அந்த காலத்தில் வந்து ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்து நீங்கள் தயவு செய்து என்ன சொல்லணும், உங்கள் மாடியில் நடங்க நடங்க, வானத்தை நன்றாக பாருங்கள். உங்களுக்கு பிராணசக்தி நிறைய. எல்லாருக்கும் பிராணசக்தி வந்து நிறையா இல்லைங்கிறதுனால என்னைக்காவது என்ன சொன்னான்னா, ஓம் என்று மந்த ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரம் அந்த பிர பிரணவ சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த மந்திரத்தை யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு தடவை சொல்லியிருக்கீங்களா? சொல்லவே மாட்டோம். ஒரு நாளைக்கு இரநூத்தி பதினாறு மந்திரம் சொல்லணும். இருபத்தோராயிரத்தி அறநூறு மூச்சு காற்றுகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ அவன் என்ன சொல்லிட்டான், இரநூத்தி பதினாறு மந்திரம் ஒரு நாளைக்கு சொல்லியே ஆகணும். இதை யாரும் சொல்லலை, அங்கே துட்டு வரல. சரி, மனித வாழ்க்கையில் வாழ்கிற நாள் என்னது? குடும்பம் என்று சொல்லக்கூடிய அந்யோன்யமாக இருக்கக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை நடத்துவது. சனிக்கிழமை நடத்தாதே, செவ்வாய்க்கிழமை நடத்தாதே, உன் பிறந்த கிழமையில் நடத்தாதே. நீ நடத்தினேன்னா உன் நீ பொருளாதாரத்துக்கு கஷ்டப்பட போகிற, பொருளாதாரத்துக்கு க கஷ்டப்படுவேன். இது என்ன வந்து என்ன சொன்னா, வந்து வாழ்நாள் ஃபுல்லாக வந்து ஒரு திருமண பந்தத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னால், எப்போ வேணால் எப்போ வேணாலும் இந்த இந்த மூணு நாளை வந்து நீங்கள் தவிர்த்து தான் ஆகணும். மனைவியுடைய பிறந்த நாள் பிறந்த கிழமை, புருஷனுடைய பிறந்த கிழமை நகி.
ஞாயிறும் அதாவது வந்து சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இல்லற வாழ்க்கைக்கு ஆகாது. அன்னைக்கு நிம்மதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அழகாக தூங்குங்க. ஏன்னா பொருளாதாரம் வந்து நலிந்து பிரச்சனையாகி பொருளாதாரம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு கஷ்டமான நிலைமை வருவதற்கு இந்த உடல் இணைவுகள் தான் காரணம் என்பதை முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து வாழ்க்கை சரி, அப்போ அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அதை பரீட்சித்து பார்க்கும்போது அவங்க சொன்னது நூறு பெர்சன்ட் உண்மை. அப்போ இந்த இந்த ரெண்டு இது கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். எது? மாதுளம்பழம் செடியும் கற்றாழை செடி இருக்கணும். இதனால் கணவன் மனைவி உறவில் வலிமையாகும். கணவன் வந்து ஒரு கெத்தான மனிதனாக இருப்பான், மனைவி வந்து ஒரு கெத்தான ஒரு அற்புதமான வந்து என்ன சொன்னான்னா ஒரு கற்புக்கரசியான ஒரு அமைப்பு உண்டானதை வந்து இந்த மாதுளம்பழம் மரம் வந்து அவன் கற்றாழை வந்து வளர்ப்பதனால் ஆண்மையுள்ள மனிதனாக இருப்பான். அவன் கடைசி வரைக்கும் ஆண்மை இல்லை, அவனுக்கு எத்தனை எண்பது வயசானாலும் அவனுக்கு ஆண்மை இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு என்ன சொன்னான்னா வந்து வைப்ரேஷன் சக்தியை கொடுக்கக்கூடியது, நல்ல சக்திகளை உமிழக்கூ நல்ல சக்திகளை வந்து வெளிவிடக்கூடிய சக்தி இந்த ரெண்டு இதுக்கும் உண்டு. இதை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீர்கள் என்று கூறி இதை நடைமுறைப்படுத்துங்கள். இது வந்து கொஞ்சம் ஏதோ வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய விஷயமான, நீங்கள் எதெல்லாம் சிறிய விஷயமாக நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்குள்ளே தான் பெரிய விஷயங்கள் இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.